திடீர்னு ஒரு எண்பது வயசு முதியவர் அந்த பையனை பார்த்து ஒடியாராரு. அந்த பையனை பார்த்து, தம்பி நீங்க kumar தானே அப்படின்னு கேக்குறாரு. அந்த பையன் இல்ல நான் சேகர் அப்படிங்கிறான். இப்ப அந்த பெரியவர் இல்ல தம்பி உங்க குரல் kumar குரல் மாதிரியே அப்படின்னு ஆரம்பிச்சதும் உடனே அந்த பையன் ஓ நீங்க வடக்கே தெரு குமாரை பத்தி கேக்குறீங்களா, அவர் இறந்து ரெண்டு நாள் ஆச்சுங்க அப்படின்னு அந்த பையன் சொல்றான். உடனே அந்த பெரியவர் அச்சோ சின்ன வயசாச்சேப்பா அப்படின்னதும் ஆமாங்க என்ன பண்றது அப்படின்ட்டு வேக வேகமா அந்த பையன் நகர்ந்துடுறான். அங்க வந்து அவன் ஃப்ரெண்டு kumar யார்கிட்ட பேசிட்டு இருந்தா அப்படின்னு கேட்டதுக்கு, ஒண்ணும் இல்லடா அந்த பெரியவர்ட்ட அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி கைமாத்தா ஐநூறு ரூபா வாங்கியிருந்தேன், அதை தான் கேட்க வந்தாரு, kumar செத்துட்டான் அப்படின்னு சொல்லி ஒழட்டி விட்டேன் அப்படிங்கிறான். வயசான காலத்துல கண்ணு தெரியலனாலும் காசை மட்டும் கரெக்டா கேட்க வந்துருச்சு பாரு, வண்டி எடுக்க கிளம்பலாம் அப்படின்ட்டு போறான். அடுத்த நாள் எதேச்சியா அந்த பெரியவரை கோவில்ல பாக்குறான் kumar. இப்ப அந்த பெரியவர் குமார்ட்ட வந்து தம்பி சேகரே நல்லா இருக்கியா அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாரு. ஏன் தாத்தா அப்படி தள்ளாத வயசுல அலையறீங்க அப்படிங்கிறான் kumar. அதுக்கு அந்த தாத்தா ஒண்ணும் இல்லப்பா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி செத்து போன குமாரோட அப்பா என்னோட நெருங்கிய சிநேகிதன், அவன் ஒரு நாள் என்கிட்ட என் பையன் பொறுப்பு இல்லாம இருக்கான், நான் போயிட்டா என் பையனுக்கு யாரும் கிடையாது, அதனால இந்த பத்து பவுன் தங்கத்தை நீ வச்சுக்க, அவனுக்கு ஒரு ஆபத்து வரும்போது இதை கொடுத்து உதவு அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. குமாரே இல்லையே, அப்புறம் அடுத்தவங்களோட நகையோ பொருளையோ வச்சுட்டு நம்ம என்னப்பா பண்ண போறோம், அதான் உண்டியல்ல போட்டு வந்தேன் அப்படிங்கிறாரு. அதிர்ச்சியில உறைஞ்சு நிக்கிறான் kumar.